வணக்கம் my dear friends, welcome to earning Tamizha. So இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஸ்பைஸ் மணியை பற்றி தான். ஸோ எதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னம்னா, இன்றைக்கி ஒரு நண்பர் வந்து கால் பண்ணி ஸ்பைஸ் மணியை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டார். ஃபர்தர் அவர் கேட்ட ஒரு கொஷின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா, இது வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டா, இது வந்து லீகலாக பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. சரிங்களா? ஸோ அதை பற்றி தான் இங்கே நான் விரிவாக்கமாக சொல்ல போகிறேன். அதை தவிர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் நான் கொஞ்சம் கொடுக்கலான் இருக்கிறேன். சரிங்களா? எப்படி ஸ்பைஸ் ஏடிஎம் வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் சொல்லலான் இருக்கிறேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஸ்பைஸ் மணி வந்து it is a private sector தான். சரிங்களா? பட் ஆர்பிஎல் அப்ரூவ் பண்ண ஒரு ப்ரைவேட் செக்டர், அதாவது e commerce services like amount withdrawal ஆகட்டும் சரி, இல்லை பேன் கார்டு அப்ளை ஆகட்டும் சரி, இல்லை ட்ரான்ஸ்ஃபர் லைக் ட்ராவல்ஸ் புக்கிங் ஆகட்டும் சரி, எதுவாக இருந்தாலுமே சரி, அதை வந்து நம்ம பண்ணுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ அது வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் உங்களுடைய மொபைல் ஆகட்டும் சரி, இல்லை உங்களுடைய டெஸ்க்டாப்பில் நீங்கள் போய் ஸ்பைஸ் மணி லீகல் டாக்குமெண்ட்ஸ்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு தாராளமாக வரும். சரிங்களா? ஸோ அது வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ நிறைய இருக்குது in sense when compared to other, அதாவது இதே மாதிரி நிறைய சைட்ஸ் இருக்குது, நிறைய நிறுவனம் இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது இதனுடைய ஃபீச்சர்ஸ் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்பைஸ் மணி ஏடிஎம் இந்த இதை நம்ம வந்து பார்க்கணும், இல்லை நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு நம்ம வித்ட்ரா பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஸ்பைஸ் ஏடிஎம் இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டயலாக் பாக்ஸ் இப்படி ஓப்பன் ஆகும். சரிங்களா? இதில் வந்து ட்ரை it now அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னம்னா என்ன ஆகும்னா இங்கே வந்து கஸ்டமர் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. இங்கே பாருங்கள், வித்ட்ரா, பேலன்ஸ் செக், ஹிஸ்ட்ரி, அப்புறமா வந்து மூவ் டு பேங்க், அப்புறமா வந்து ஹெல்ப் வீடியோஸ், இந்த மாதிரி நிறைய இருக்குது. வித்ட்ரா பண்ணணும், ஒருத்தவங்க வந்து ஏடிஎம் கார்டு கொண்டு வராங்க, அதுலேருந்து அமௌண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறமா அமௌண்ட்டை என்டர் பண்ணிக்கணும். சரிங்களா? என்டர் பண்ணிவிட்டு இங்கே ப்ரொசீடுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னம்னா உங்களுடைய ப்ளூடூத்தை வந்து ஆன் பண்ண சொல்லி கேட்கும். இங்கே ஆஃபில் இருக்குது, ஆன் பண்ணிவிட்டு ஃபர்தராக வந்து டிரான்சாக்ஷன் வந்து நடக்கும். ஓகேங்களா? ப்ரொசீடுன்னு கொடுத்தோன்னுமே அந்த ப்ளூடூத் வந்து கனெக்ட் ஆகிட்டு ஃபர்தராக வந்து அங்கே அந்த மிஷினில் வந்து இன்சர்ட்டுன்னு சொல்லிட்டு காமிக்கும். சரிங்களா? அதை பற்றின ஒரு டெமோ வீடியோவு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராகவே தெரியும். சரிங்களா? அப்படி நம்ம அந்த டிரான்சாக்ஷன் பண்ணலாம். பேலன்ஸ் செக் பண்ணுறதுனாலுமே ஜஸ்ட் வந்து நீங்கள் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து ATM card enter பண்ண சொல்லுவாங்க. அந்த என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னம்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பாஸ்வேர்ட் கேட்கும், அதாவது பின் கேட்கும். பின் கொடுத்துட்டு ஆக்டிவேஷன் கொடுத்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு பேலன்ஸ் செக் பண்ணி கொடுத்துரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஹிஸ்ட்ரி லிஸ்ட்டை போய் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வந்து எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ஃபுல் லிஸ்ட் வந்து காமிக்கும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நான் ஒரு ட்ரான்சாக்ஷன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஒரு 1000 ரூபாய் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அதனுடைய வித்ட்ராவல் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையுமே வந்து நம்மளால் பார்த்துக்க முடியும். இது வந்து move to bank. Move to பேங்க்குங்கிறது வந்து இந்த வேலெட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து நீங்கள் பேங்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அது எப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னம்னா இதில் வந்து மினிமம் அமௌண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து 1000 ருபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் மொத்தமாக வந்து 15,600 நான் வந்து இந்த மந்தில் மட்டும் நான் இப்போதைக்கு வரைக்கும் நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த மந்தில். ஓகேவா? ஸோ இதில் வந்து அமௌண்ட்டை நம்ம என்ட்ரு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் 1000 கொடுத்துட்டு ஐஎம்பிஎஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து சார்ஜ் ரேட் வந்து அதிகமாகும். இதில் வந்து உங்களுக்கு வந்து 5 ருபீஸ் ஆகும் ஐஎம்பிஎஸ்ல பண்ணால். நெஃப்ட்டில் பண்ணீங்க அப்படின்னா வெறும் 1 ருபி 50 பைஸ். ஸோ அதனால நெஃப்ட்லேயே பண்ணிக்கலாம். ஸோ வித்தின் செகண்ட்ஸில் வராமல் அட்லீஸ்ட் ஒரு half an hour to 1 hour பக்கம் ஆகும். ஆனால் தாராளமாக வந்துடும். எனக்குலாம் இதில் தான் நான் பண்ணுவேன். ஸோ ட்ரான்ஸ்ஃபருங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து லிஸ்ட்டில் போயிடும். அதாவது இந்த மாதிரி வந்து உங்களுடைய டிரான்சாக்ஷன் is under bending அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா வித்தின் 1 ஹவர்லேயே வந்து உங்களுடைய பேங்க்கில் வந்து கிரெடிட் ஆயிடும். ஸோ இப்படி தான் இந்த வந்து மினி மேஜிக் ஏடிஎம், அதாவது இதில் வந்து ஸ்பைஸ் ஏடிஎம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா இதில் வந்து இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் வந்து ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா பேன் கார்டு அப்ளை. இது வந்து இந்த நிறுவனத்தில் வந்து இந்த பேன் கார்டு அப்ளை இப்படி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து நிறைய இதில் வந்து கொடுக்க கிடையாது. சரிங்களா? ஸோ அதனால் ஈஸியாக நம்மளால் அப்ளை பண்ணிவிட்டு ஃபர்தராக வந்து நம்மளுடைய ஃபிசிக்கல் பேன் கார்டையுமே வந்து நம்ம ஆர்டர் பண்ணி நம்மளால் எடுத்துக்க முடியும் அட் நாமினல் காஸ்ட்லி. சரிங்களா? அதே மாதிரியே வந்து gas, water, FASTag, life insurance, health insurance, so அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குங்க. ஸோ இதனுடைய ஃபீச்சர்ஸ் லெவல் வந்து ரொம்ப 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 அதிகம். சரிங்களா? ஸோ அதனால் விருப்பப்பட்டவங்க, சரிங்களா, இதேனும் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இல்லை ஓல்டேஜ் மென்ஸ் ஆர் உமன்ஸ் யார் இருந்தாலுமே சரி, இந்த மாதிரி என்னுடைய லொக்காலிட்டிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் ஒரு பிஸ்னஸ், ஒரு ஸ்மால் மினி பிஸ்னஸ் நான் ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கனாலே இதனுடைய மினிமல் காஸ்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், உங்கள் கையில் ஒரு 10,000 இருந்தாலே போதும். சரிங்களா? 10K இருந்துச்சுனாலே உங்களால் தாராளமாக வந்து இந்த மினி ஏடிஎம் ஃபஸ்ட் நீங்கள் வாங்கிட்டு ஃபர்தராக வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா அமௌண்ட் வித்ட்ரால் பண்ணி தந்துக்கிட்டு இருக்கலாம். அந்த அமௌண்ட் வித்ட்ரா பண்ணி தர அமௌண்ட் எல்லாமே வந்து இந்த வேலெட்டில் வந்து ஸ்டோர் ஆயிரும். அதுக்கப்புறமா உங்கள் பேங்க்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய கமிஷன்ஸ் ரேட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து கிரெடிட் ஆயிரும். நெக்ஸ்ட் அது இல்லாமல் நீங்கள் கஸ்டமர்கிட்ட வந்து அட் நாமினல் காஸ்ட்டில் நீங்கள் சர்வீஸ் சார்ஜ் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் பேஸ்ட் அப்பான் your locality. சரிங்களா? ஸோ அதனால் வந்து இதனுடைய யூசேஜ் ஆர் இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லாஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாதுங்க, சரிங்களா? அதனால தாராளமாக நீங்கள் இதை எடுத்து பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்குற இந்த மிஷினுக்கு வந்து வாரண்டியும் நாங்கள் தரோம், சரிங்களா? வித்தவுட் ஃபிசிக்கல் டேமேஜில் மிஷின் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ இல்லை ஏதாவது உங்களுக்கு வந்து தெரியாமல் இருந்தாலோ இதுவாக இருந்தாலுமே நாங்கள் பண்ணி கொடுக்கறதுக்கு தாராளமாக கடமைப்பட்டிருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஃபர்தர் மோர் வந்து உங்களுடைய கிளாரிஃபிகேஷன் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் டைப் பண்ணலாம். இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி. எப்பேற்பட்ட ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி, இல்லை சிட்டி ஏரியாவாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அந்த ஏரியாவில் வந்து இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் இருக்கிற அந்த சுச்சுவேஷனில் வந்து நிறைய ஏடிஎம்ஸில் வந்து காசு எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. பேங்க்கு போனால் அவ்வளோ நேரம் உட்காந்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சுச்சுவேஷன் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு சூழ்நிலையாகப்பட்டது எல்லாத்துக்குமே அமையுது, சரிங்களா? ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் இந்த சர்வீசஸை வந்து மக்களுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணி தந்தீங்க அப்படின்னம்னா டைமும் very very at the most வந்து உங்களால் வந்து கன்சியூம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுலேயும் இல்லாமல் உங்களால் இந்த கெயின்மெண்ட்டையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம். ஸோ இப்பேற்பட்ட இந்த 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 ஒரு சர்வீசஸ் வந்து எப்படி சார் நம்ம கொண்டு போகலாம், எப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கொண்டு போகலாம், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு இதே இல்லை, நான் தனிப்பட்ட முறையில் இருக்கேன், இதை நான் எப்படி இனிஷியேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவை வந்து உங்களுக்கு எதுவுமே இல்லாட்டினாலுமே நீங்கள் தாராளமாக எங்கள்கிட்ட கேட்டுக்கலாம். அப்படி இப்போ ஒரு ஐடியா வந்து நான் வந்து ஒரு கிளிம்ஸாக நான் உங்களுக்கு வந்து தரோம். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணிட்டு போகலாம். ஸோ இது மூலிமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஒரு பெட்டி ஷாப்லேருந்து ஒரு ஹைஃபையான ஒரு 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 மால் வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த சிஸ்டம் வெரி வெரி வேலிடுங்க, சரிங்களா? ஏன்னா when compared to அந்த ஸ்வைப்பிங் மிஷின், அதாவது பெருசு பெரிய லெவலில் வரக்கூடிய ஸ்வைப்பிங் மிஷின் கம்பேர் பண்ணும்போது இதனுடைய level of cost as well as time consumption and etcetera mini இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ரொம்ப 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 ஃபீச்சர்ஸ் லெவல்லையுமே சரி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மி தான், சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் தயவுசெய்து இதை நீங்கள் ஒரு ஒரு மோட்டோவாக எடுத்துக்கிட்டு, அதாவது ஒரு ஒரு கன்சிடரேஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஃபர்தர் நம்ம எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பிளான் போட்டுட்டு நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம். இல்லை அப்படின்னம்னா சார் இந்த மாதிரி இருக்குது, நான் என்ன சார் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்கிட்ட நீங்கள் ஐடியா கேட்டிங்கனாலுமே என்னாலையும் சொல்ல முடியும், சரிங்களா? ஸோ அதனால இந்த ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். ஃபர்தர் மோர் இதில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் ஆர் கிளாரிஃபிகேஷன் ஆர் எதுவாக இருந்தாலுமே சரி நீங்கள் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்கலாம். சார் இதை வந்து நான் வந்து வச்சுருக்கேன், ஃபர்தராக வந்து நான் வாங்கிட்டேன், எல்லா ஐடியா ஆக்டிவேஷன் எல்லாத்தையுமே நான் பண்ணிட்டேன், ஃபர்தராக வந்து வேறு யாராச்சும் வந்து கேட்டாங்க அப்படின்னம்னா நான் என்ன சார் சொல்கிறது, இது வந்து இல்லீகல்னு சொல்லிட்டு யாராச்சும் சொல்லிட்டு இந்த மாதிரி நடக்கக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஃபார் மர்ச்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க. தென் வந்து பிசி, அதாவது பிஸ்னஸ் கரஸ்பாண்டன்ட் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்டிஃபிகேட்டும் தருவாங்க. ப்ளஸ் ஐடென்டிட்டி கார்டையும் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? வித் your photo, சரிங்களா? இந்த மாதிரி எந்த நிறுவனத்துலையுமே நான் இன்ன வரைக்கும் பார்த்த வரைக்கும் தந்தது கிடையாது. ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே வந்து கன்சிடரேஷனை எடுத்துக்கிட்டு இந்த ஸ்பைஸ் மணியில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் எதுவாக இருந்தாலுமே நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுல ப்ரொவைட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எந்த ஒரு தயக்கமும் வேணாம், எந்த டவுட்ஸ் எதுவுமே வேணாம். ஸோ அப்பேற்பட்ட எதுவாக இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து உங்கள்கிட்ட தாராளமாக கேட்கலாம். Okay, so further more doubts and clarification ஏதாவது இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி தரேன். ஓகே, ஸோ அதனால் வந்து அட் the most இந்த mini magic ATM plus ID plus வந்து AEPS machine எதுவாக இருந்தாலுமே வேணும் அப்படின்னம்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அதை பேஸ் பண்ணி நாங்கள் ஆஃபர் ரேட்லேயே நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம், அதை கன்சியூமபிள் ப்ரைஸ். ஸோ அதனால் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். ஏன்னா எல்லாத்தையுமே நீங்கள் அமேசானில் போட்டு பார்த்தீங்கனாலே அதனுடைய ரேட் வந்து நியர்லி 5Kக்கு மேலே கூட போகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் பார்த்துட்டு ஃபர்தர் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது, இதை நான் பண்ணலான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டோ இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். ஓகே, ஸோ அதனால் நீங்கள் பார்த்துட்டு என்ன இதுங்கிறத விளக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள் friends. Okay, so thank you one all, thank you much.